உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Saba news Tamil.
So.
My food my price வந்து ஒரு restaurant aggregator e commerce platform, similar to Zomato, Swiggy. ஆனால் ஜொமேட்டோ, ஸ்விக்கி வந்து இம்மீடியட் ஆர்டர், இப்போ எனக்கு ஃபுட் வேணும்னா ஆர்டர் பண்ணுவோம். My food my ப்ரைஸுங்கிறது வந்து ஒரு முன்பதிவுக்கான ஒரு அப்ளிகேஷன். இது மூலியமாக கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கூட டைஅப் ஆகிருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ் கிட்ட கம்மியான விலையிலேயே முன்பதிவு செஞ்சுக்கலாம். ஏன்னா ரெஸ்டாரண்ட்ஸுக்கு வந்து நாளைக்கு என்ன எக்ஸ்ட்ரா ப்ரிப்பேர் பண்ணணும்னு இன்னைக்கு நைட்டே தெரிஞ்சிடுறது காரணத்தினால, அவங்களோட பிளான் என்னவோ அதோட சேர்த்து இந்த குவான்டிட்டியும் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால அவங்களுக்கு செலவாகிறது கம்மி. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு வந்து பொருளுடைய அடக்கம் மட்டும்தான் வரும். மற்ற ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ் வந்து இந்த ஆர்டர் இருந்தாலும் இல்லைனாலும் அதே தான் நடக்க போகுது. ஸோ அப்படி பார்க்கும்போது கஸ்டமருக்கு வந்து கம்மியான விலையிலேயே இந்த முன்பதிவை ஏற்றுக்கிற வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஈரோடில் வந்து 10 ரெஸ்டாரண்ட்ஸ் நம்ம கூட சக்ஸஸ்ஃபுல்லாக டை அப் பண்ணியிருக்காங்க. இப்போ சென்னைக்கு முதல் முறையாக வந்திருக்கோம். எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி வந்து அவங்களுடைய 26 சென்னை லொக்கேஷன்ஸும் ஒரு கோயம்புத்தூர் லொக்கேஷனும் நம்ம கூட டை அப் பண்ணியிருக்காங்க. So officially we are their official pre booking partner. So சென்னையில் எங்கெங்கெல்லாம் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி இருக்கோ அந்த ரெஸ்டாரண்ட்ஸுக்கு கஸ்டமர்ஸ் வந்து ப்ரீ புக்கிங் பண்ணி அங்கே போய் பிக்கப் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு செலவும் ரொம்ப கம்மி. எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி இருக்கும், இல்லை ஒரு குழந்தைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும், இல்லை விருந்தாளிகள் வீட்டுக்கு வருவாங்க. இந்த மாதிரி என்ன ஒரு சந்தர்ப்பத்தில் நாளைக்கு நம்மளுக்கு தேவைன்னு தெரிஞ்சிருக்கும் போது நம்ம அன்னைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணி ரெஸ்டாரண்ட்டோட ரெகுலர் ரேட்டில் வாங்குறதுக்கு எல்லாம் ஒரு நாளோ 2 நாளோ முன்னாடி முன்பதிவு செஞ்சுட்டோம்னா கம்மியான ரேட்லேயே அவங்க முன்பதிவு செஞ்சிடலாம். அதே ரெஸ்டாரண்ட்டோடைய டேஸ்ட்டு, குவாலிட்டி, அந்த ரெஸ்டாரண்ட்டோடைய ஃப்ளேவர் வந்து அவங்களுக்கு கம்மியான விலையில கிடச்சிரும். இது மூலியமாக நாங்கள் வந்து சென்னைக்குள்ளே வரும்போது முதல் முதல்ல நம்மளுடைய கான்செப்டை அப்ரிஷியேட் பண்ணி நம்ம கூட டை அப் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்க டை அப் பண்ணியிருக்கிறது வந்து 27 லொக்கேஷன்ஸ். ஸோ சென்னையில் இருக்கிற எல்லா ரீஜன்ஸ்லேயுமே கஸ்டமர்ஸ் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம். மணி வந்து கடைசியில் சேவ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாருமே வந்து இப்போ ஜொமேட்டோ, ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணும்போது ஒரு சின்ன பட்டன் அமுக்கி ஒரு 25 ரூபா சேவிங்ஸ்னால் அதை நம்ம அமுக்க தான் செய்வோம். இதில் என்னென்னா கஸ்டமர்ஸ் வந்து கொஞ்சம் மோர் டிசிப்ளின்டாக இருந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போது முன்னாடியே அவங்க முன்பதிவு செஞ்சுக்கலாம். இதுதான் எங்களுடைய கான்செப்ட். இது வந்து நாங்கள் ஆல் இந்தியா லெவலில் பல ரெஸ்டாரண்ட்ஸோட டை அப் பண்ணுற ப்ராசஸில் இருக்கோம். ஒவ்வொரு ஜோன்லேயும் நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஜோன்ஸுக்கு நமக்கு ஃப்ரான்ச்சைஸ் பார்ட்னர்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது ஆல் இந்தியா லெவலில் இந்த ஃப்ரான்ச்சைஸ் மாடல் வந்து நம்ம கம்பெனியை ரொம்ப சீக்கிரமாகவே வளர்ச்சி அடைய செய்யும்.
ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம ஆப் மூலியமாக ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த வித காம்ப்ரமைஸும் கிடையாது. ஒரு டேஸ்ட்லேயோ ஒரு குவாலிட்டியோ. நார்மலாக ஒரு டிஸ்கவுண்ட் அப்படின்னா ஏதோ ஒரு தரம் குறைஞ்சிருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இங்கே வந்து செய்து வச்ச பிரியாணியை இல்லை செஞ்சு வச்சிருக்கிற ஒரு ஃபுட் ஐட்டத்தை டிஸ்கவுண்ட்ல தரலை. ஆர்டர் வந்த காரணத்தினால தான் நாளைக்கு சேர்த்து செய்கிறதுனால அவங்களால டிஸ்கவுண்ட் தர முடியுது. ஸோ பை டெஃபினிஷன் அது சேம் குவாலிட்டி தான். ஏன்னா 20 கிலோ பண்ணுற ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து இப்போ ஒரு 5 கிலோ எக்ஸ்ட்ரா ஆர்டர் வரும்போது 25 கிலோவாக பண்ண போகிறாங்க. அந்த 25 கிலோ ஒரே டேஸ்ட் தான் இருக்க போகுது, ஒரே குவாலிட்டி தான் இருக்க போகுது. ஸோ அவங்களுக்கு அதே டேஸ்ட் குவாலிட்டி கம்மியான விலையில கிடைக்கும் போது நிறைய மக்கள் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து 18,000 டவுன்லோட்ஸ் நடந்திருக்கு நம்மளுடைய ஆப்புக்கு. இப்போ iOSல அடுத்த வாரமும் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ சென்னையில் வந்து நம்ம 8 ஜோன்ஸ் வந்து சைன் அப் ஆயிடுச்சு. பெங்களூரில் 4 ஜோன் சைன் அப் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தடுத்த மார்க்கெட்டிங் எஃபர்ட்ஸில் நாங்கள் இருக்கோம். என் பேர் Naeem Khan, my food my price and biryani பாளையத்தோடைய நிறுவனர்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.